உலகெங்கும் இருக்கும் Kavacham TV ஆன்மீக நேயர்கள் அனைவருக்கும் ஆஸ்ட்ரோ பூர்ணாவின் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய இந்த பதிவுல பாத்தீங்கன்னா கவசம்ன்றது எதுக்காக பயன்படுது? கவசம் பாத்தீங்கன்னா ஒரு தற்காப்பு தான். எல்லாருடைய வாழ்க்கையிலையும் ஒரு முக்கியமான பிரச்சனைகள்லாம் இருக்கும். இந்த கவசம்ன்றது பாத்தீங்கன்னா ஒரு தற்காப்பை கொடுக்கக்கூடிய ஒரு பொருள் தான் நம்ம எல்லாருமே சொல்லலாம். அந்த காலத்துல போர் புரியும் போது அந்த தளபதிகளுக்கு, போர் படைகளுக்கு சில கவசத்தை எல்லாம் கொடுத்துருப்பாங்க. அந்த மாதிரியாக இப்போ நம்ம இந்த கலியுகத்துல நமக்கு முக்கியமான ஒரு கவசமாக பயன்படுறது கந்த சஷ்டி கவசம். அந்த முருகனுடைய ஸ்லோகத்தை நம்ம அந்த கந்த சஷ்டி கவசத்தை சொல்லும் போது ஆட்டோமேட்டிக்காக நம்மளுக்கு இருக்கக்கூடிய அந்த பிரச்சனைகள், நம்ம வாழ்க்கையில துளைத்த இன்பங்கள், இது எல்லாமே நமக்கு அந்த கவசம் மூலமாக திரும்ப பெறக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்கும். இதெல்லாம் நம்ம பொதுவாக இந்த கவசம் அப்படின்னா நம்ம சொல்லக்கூடிய விஷயங்கள். இப்ப ஆன்மீக ரீதியாகவும் ஜோதிட ரீதியாகவும் கவசம் அப்படின்றது எந்த விதத்துல பயன்படுது அப்படின்னு பார்க்கும்போது, ஜோதிட ரீதியாக ஒருவருடைய ஜாதகத்துல இருக்கக்கூடிய ராசியில இருக்கக்கூடிய கிரகங்கள் அவருடைய வாழ்க்கையில கவசமாக பயன்படுது. ஒரு நல்ல கிரகம் ஒரு மறைவு ஸ்தானத்துக்கு போயிடுச்சு அப்படின்ற போது அந்த இடத்துல அவர்களுக்கு அந்த சுப பலன்கள், நன்மைகள் அங்க மிக குறைவாக இருக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். பொதுவாக ஒருவருடைய ஜாதகத்துல 6, 8, 12, மூன்றாம் இடம், மூன்றாம் இடம்ன்றது உபஜயஸ்தானம். அந்த இடத்துல நமக்கு மிக பெரிய அளவுக்கு கெடுபலன்கள் கிடையாது. மேக்சிமம் கொடுக்கக்கூடிய கெடுபலன்கள் 6, 8, 12ஆம் இடமான இந்த மூன்று இடங்கள் தான் நமக்கு ஜோதிட ரீதியாக கெடுபலன்களை அதிகமாக கொடுக்கின்ற ஒரு காலகட்டமாக இருக்கும். இந்த நேரத்துல அந்த 6, 8, 12க்கு உண்டான அந்த தசாபுத்தி செயல்படும் போது இன்னமும் மேலும் அந்த பிரச்சனைகள் அதிகரிக்கும். அந்த பிரச்சனைகள்ல இருந்து நம்ம எப்படி வெளியில வர முடியாது அப்படின்ற மாதிரியாக தவிச்சிட்டு இருப்போம். நம்மளுடைய வாழ்க்கையே முடிஞ்சிடுமா அப்படின்ற மாதிரிலாம் இருக்கும். உதாரணத்திற்கு ஒருவருக்கு 6ஆம் வீட்டு தசாபுத்தி நடக்குது. 6ஆம் இடத்துல ஒரு சுக்கிரனே இருக்கு. அந்த சுக்கிரனுடைய தசாபுத்தி எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். சுக்கிர தசை வந்துச்சுன்னா நாங்க நல்லா இருப்போம், அதனால எல்லாரும் ரொம்ப ஜாலியா இருப்பாங்க. சுக்கிர தசை தான் நடக்குது, எனக்கு அதை பத்தி ஒண்ணுமே கவலை இல்லை, நான் எங்க பணத்தை செலவழிச்சாலும் அது எனக்கு வந்துகிட்டே இருக்கும் அப்படின்ற மாதிரியாக ஒரு எண்ணத்துல இருப்பாங்க. ஆனால் அந்த 6ஆம் வீட்டுல இருக்கக்கூடிய அந்த சுக்கிரனின் தசாபுத்தியாகப்பட்டது அந்த ஜாதகருக்கு முதன் முதலாக என்னதை கொடுக்கும் அப்படின்னா கடனை கொடுக்கும். கடனை கொடுத்து கொடுத்து அவருடைய வாழ்க்கையவே அழிக்கிறதுக்கு தான் பார்க்கும். அததான் அந்த இடத்துல அந்த கிரகங்கள் 6ஆம் இடத்துல இருக்கும்போது செய்யக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். இப்போ இந்த 6ஆம் இடத்துல இருக்கக்கூடிய கிரகங்கள் நமக்கு எப்போ வலிமையை தரும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த 6, 8, 12ல இருக்கக்கூடிய கிரகங்கள் தான் ஒருவருக்கு மேக்சிமம் ஒரு கவசமாக ஜோதிட ரீதியாக நம்ம சொல்றோம். ஏன்னா 6ஆம் இடம்ன்றது மிகவும் வலிமை. அந்த இடத்துல சர்ப்ப கிரகங்கள் இருக்கணும். 6ஆம் இடமான அந்த 6, 8, 12ஆம் இடத்துல பாத்தீங்கன்னா சர்ப்ப கிரகங்கள் இருக்கணும். ராகுன்ற நிழல் கிரகம், கேதுன்ற கிரகம், இந்த மாதிரியான சர்ப்ப கிரகங்கள் இருக்கும்போது ஒருவர் அந்த ஜாதகத்துல எந்த பிரச்சனை வந்தாலும் வலிமையோடு போராடக்கூடிய ஒரு தன்மையாக இருக்கும். அந்த வலிமையோடு இருக்கும்போது நிறைய பிரச்சனைகள் வரும், வராமலாம் இருக்காது. அந்த 6, 8, 12ல இந்த சர்ப்ப கிரகங்கள் இருந்துருச்சுனாலே இவர்கள் தாங்க முடியாத அளவிற்கு அந்த பிரச்சனைகள் வந்தாலும் அதே கிரகங்கள் அந்த ஜாதகருக்கு ஒரு கவசமாக எந்த பிரச்சனைகளை வந்தாலும் அதிலிருந்து மீண்டு வரக்கூடிய ஒரு நம்பிக்கையை தான் அந்த இடத்துல கவசமாக இந்த ஜாதக ரீதியாக அந்த கிரகங்கள் அந்த ஜாதகருக்கு கொடுக்க போகுது. இந்த மாதிரி தான் அந்த 6, 8, 12ல இருக்கக்கூடிய கிரகங்கள் தான் அவர்களினுடைய பாவ கிரகங்கள். நம்ம சொல்லக்கூடியது பாத்தீங்கன்னா என்ன கிரகங்கள் அங்க இருந்தா நமக்கு நல்லா இருக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா அந்த மறைவு ஸ்தானத்துல பாவ கிரகங்கள் இருக்கணும். ராகு, கேது, செவ்வாய், சனி இந்த மாதிரியான பாவ கிரகங்கள் 4 கிரகங்களும் இருந்துச்சு அப்படின்னா அந்த ஜாதகர் மிக வலிமையோடு தன்னுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய ஒரு போராட்டங்களை கவசமாக எடுத்து ஈஸியாக வெளியில கொண்டு வரக்கூடிய ஒரு ஜாதகராக தான் இருப்பார். இப்போ இந்த ஜாதகருக்கு அந்த மாதிரி நம்ம அந்த கவசம் இருக்கு அப்படின்ற பட்சத்துல வேற எந்தெந்த இடத்துல எல்லாம் இவருக்கு பிரச்சனைகளை தவிர்க்கலாம் அப்படின்னா பஞ்சமகா புருஷ யோகம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஜோதிட ரீதியாக இருக்கக்கூடிய அந்த யோகங்கள் அந்த ஜாதகருக்கு ஒன்றுக்கும் மேற்பட்ட யோகங்கள் இருக்கு அப்படின்னாலே ருஷ யோகம், மாளவியா யோகம், சசயோகம், அடுத்து பாத்தீங்கன்னா பத்திர யோகம், இந்த மாதிரியாக அந்த பஞ்சமகா புருஷ யோகங்கள்ல ஒன்றுக்கும் மேற்பட்ட யோகங்கள் இருக்கும்போது ஆட்டோமேட்டிக்காக என்ன பிரச்சனைகள் வந்தாலும் இந்த பஞ்சமகா புருஷ யோகம் அந்த ஜாதகருக்கு ஒரு கவசமாக இருந்து செயல்பட்டு அவர்களினுடைய வாழ்க்கையில மேன்மையை அடைக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். மேன்மையை சீக்கிரமா அடைஞ்சிருவாங்க. என்ன பிரச்சனைகள் வந்தாலும் அது சர்வசாதாரண இவர்களுக்கு அந்த பிரச்சனைகளை பத்தி பெரிய அளவுக்கு இவர்களுக்கு கேரே இருக்காது. இது சரியா போயிடும், நம்ம ஆட்டோமேட்டிக்கா இது நமக்கு சரியா போயிடும். அந்த பிரச்சனைகளை மற்றவர்கள் யாருமே ரொம்ப பெரிய அளவுக்கு பேசுவாங்க. ஆனா அந்த ஜாதகர் பெரிய அளவுக்கு அதை பத்தி இதுதானப்பா, இதெல்லாம் நம்ம ஈஸியா முடிச்சிடலாம் அப்படின்ற மாதிரியாக ஒரு எளிதாக நினைக்கக்கூடிய அளவிற்கு அந்த பஞ்சமகா புருஷ யோகம் அந்த ஜாதகருக்கு ஒரு கவசமாக ஜாதகத்துல செயல்படுது. இதுதான் இந்த மாதிரியாக ஜாதக ரீதியாக ஜோதிட ரீதியாக இந்த கவசம்ன்றது மிக பெரிய அளவுக்கு இந்த ஒவ்வொரு ஜாதகருக்கும் நமக்கு செயல்படும். இப்போ ஒரு ஜோதிட ரீதியாக லக்னத்துல இருந்து நம்ம பார்க்கும்போது லக்னம் தான் 1ஆம் இடம். லக்னத்துல இருந்து பார்க்கும்போது லக்னத்துல ஒரு பாவ கிரகம் இருக்கு, ஒரு செவ்வாயே இருக்கு, இல்ல ராகுவே இருக்குன்னா அவரால் அந்த வாழ்க்கையில ஜெயிக்கவே முடியாது. என்ன கஷ்டப்பட்டாலும் அந்த பிரச்சனைகளை தாண்டி வந்தாலும் அவரால் அந்த லைஃப்ல வெற்றி பெறவே முடியாது. மீண்டும் மீண்டும் தோல்வியவே, மீண்டும் மீண்டும் பிரச்சனைகளே சந்திச்சுக்கிட்டே இருப்பாரே ஒழிய பெரிய அளவுக்கு அவரால முன்னேறி வர முடியாது. அந்த லக்னத்துல இருக்கக்கூடிய பாவ கிரகங்கள் அதிகமான ஒரு ஏமாற்றங்களை இந்த ஜாதகருக்கு கொடுத்துக்கிட்டே இருக்கும். இந்த மாதிரியாக அந்த பாவ கிரகங்கள் ஒரு இடத்துல மறைவு ஸ்தானத்துல ஒரு நன்மையையும், நல்ல ஒரு இருக்கக்கூடிய ஸ்தானத்துல 1, 4, 7, 11 இந்த மாதிரியான இடத்துல ஒரு கெடு பலன்களையும் கொடுக்கக்கூடிய ஒரு கிரகங்களாக தான் இந்த பாவ கிரகங்கள் செயல்படுது. இப்ப கவசம்னாலே பாத்தீங்கன்னா ஒரு கத்தியோ வாளோ போருக்கு அனுப்பும் போது நம்ம ஒரு ஆயுதமா கொடுத்து விடுறோம். அந்த கத்தியை நம்ம சாதாரணமா தொட்டோம்னா பிரச்சனைகள் அதிகமா வரும். அதே எடுத்து அந்த போருக்கு பயன்படும் போது அது மிகப்பெரிய அளவுல நமக்கு அது ஒரு பாதுகாப்பு பொருளாதான் பயன்படுது. அதே மாதிரிதான் இந்த கெடுகு கிரகங்கள், பாவ கிரகங்கள் நல்ல இடத்துல இருக்கும்போது அது பெரிய கெடுபலனை கொடுத்தும், மறைவு ஸ்தானத்துல இருக்கும்போது மிகப்பெரிய அளவுக்கு நமக்கு ஒரு வாழ்க்கையை தற்காக்கும் ஒரு கவசமாக தான் இந்த ஜோதிட ரீதியாக கிரகங்கள் செயல்படுகின்றன. இந்த மாதிரியான ஆன்மீக இந்த சேனல்ல உங்களுக்கு ஜோதிட ரீதியாக நிறைய ஒரு பரிகாரங்கள், அடுத்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரியான தகவல்கள் எல்லாமே அடுத்தடுத்து உங்களுக்கு இந்த சேனல்ல வரும். அதை பார்க்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்கிற பெல் பட்டன்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் சூஸ் பண்ணீங்கன்னா இந்த மாதிரியான நல்ல ஆன்மீக தகவல்கள் உங்களுக்கு வந்து சேரும். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.